தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இரண்டு தனியார் பேருந்துகள் மோதி ஆறு பேர் பலியான நிலையில் காயமடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் சார் ஆட்சியர் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் கூற கேட்கலாம். தங்கம், வணக்கம். சார் ஆட்சியர் விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் படுகாயமடைந்தவர்களின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது இன்று காலை வந்து தென் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து தென்காசி நோக்கி வந்த தனியார் பேருந்தும் தென்காசி நோக்கி வந்த பேருந்தும் இரண்டு வந்து நேருக்கு நேர் மோதியது. இதில் வந்து சுமார் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்ததோடு பெண்கள் உட்பட ஆறு பேர் வந்து தற்போது வந்து தற்போது வரை வந்து பலியான தகவல் வந்து நமக்கு கிடைத்துள்ளது. குறிப்பாக இதில் வந்து அந்த வாகனம் வந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதாக தொடர்ந்து வந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பிட்ட அந்த தனியார் பேருந்தானது வந்து இந்த வருடத்திலே பல முறை வந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் வந்து இப்போது தற்போது வந்து தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் காயமடைந்த அனைவர் அனைவரும் வந்து அனுமதிக்கப்பட்ட நிலையில் சார் ஆட்சியர் வைஷ்ணவி பால் வந்து தற்போது வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். தற்போது வந்து காயமடைந்தவர்கள் வந்து அந்த விபத்து குறித்து அவர் வந்து கேட்டறிந்து வருகிறார். மேலும் வந்து விபத்து ஏற்பட்ட பகுதி துரைசாமிபுரம் பகுதியில் வந்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வந்து தற்போது வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தொடர்ந்து வந்து இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து அதிவேகமாக அந்த தனியார் பேருந்து வந்து போட்டி போட்டு இயக்கியது மட்டுமே தான் காரணம் என்று தற்போது வந்து முதற்கட்ட விசாரணை தெரிய வந்துள்ளது. மேலும் வந்து இந்த பல முறை இந்த விபத்தானது வந்து அந்த குறிப்பிட்ட தனியார் பேருந்து மூலம் ஏற்பட்ட நிலையில் அந்த தனியார் பேருந்தின் உரிமம் வந்து ரத்து செய்யப்படுமா என்பது வந்து தற்போது வந்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக இருந்து வருகிறது. மேலும் தற்போது இன்னும் வந்து சில பேருக்கு வந்து இன்னும் வந்து பலத்த காயங்கள் வந்து ஏற்பட்ட நிலையில் தற்போது வந்து தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து அவர்கள் வந்து அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் தான் நமக்கு வந்து இது குறித்த கூடுதல் தகவல் வந்து தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.